கையை எடுத்தீங்கன்னா அவுட்டு, வெளியே போயிடணும்.
சேனல் கொடுத்தா.
ஏய், பாட்டிலுக்குள்ள பேனா போனதுக்கு அப்புறம் தான் அப்படியே வெளியே வராம பாட்டில்
டேய், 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 கொஞ்சம் பின்னாடி நில்லு.
ஏய், பாட்டில் உள்ள விட்டு பாட்டில
டேய், நீங்க பின்னாடி யாரும் நிக்கு? கொஞ்சம் எல்லாம் வெளியில நில்லு,
ஏய், பின்னாடி தள்ளி.
தள்ளி எல்லாம் தள்ளி.
வெளியில நில்லு.
ஏய்,
தம்பி, நீ வெளியில நில்லு, வெளியில நில்லு. அந்த கரையை விட்டு வெளியில நில்லுங்கடா. பிரணேஷ்.
ஏய், இன்னும் ரெண்டு பேருக்கு சேர்த்து இன்னும் ரெண்டு பாட்டில் இருக்குது.
சசி சசி.
பாட்டில் இருக்க கட்டி விடு.
ஏய், இன்னும் ரெண்டு பேர் வாங்க, யார் வராங்க?
தம்பி, எட்டாவது எத்தனாவது?
மோகமாமா ஓடி போயிரு, அடி வருது.
இரு, இரு, இரு.
மோகமாமா ஓடி போயிரு, அடி வருது. ரேவதி அக்கா வந்திருக்கு.
எட்டாவதுனா வா, எட்டாவதுனா வா.
ஆமா, பாத்துக்க, அடி வேற வந்திருக்கு.
ஏய், எட்டாவது எட்டாவது.
எட்டு எட்டுக்கு மேல, எட்டு எட்டுக்கு மேல வந்து விடுங்கடா.
ஏ மோகித்,
இல்லைன்னா போட்டி நடத்திட்டே இருக்கணும் சாயந்தரம் வரைக்கும்.
இங்க வா, இங்க வா.
யாரு? ஏ, பாட்டில் இருக்கா இல்லையா?
ஏய், பாட்டில் இருக்கடா. இன்னும் எத்தனை பாட்டில் இருக்குது? ஏய், பாட்டில் இருக்கடா மாப்ள.
ரொம்ப உயரமா இருக்க மாட்டேங்குது.
மாப்ள, இன்னொருத்தர் கட்டி விடு. வாடா சசி, வாடா.
எல்லாரும் அங்கிருந்து ஓடி வந்து
ஏய் ஏய் சதீஷ, சரவணா செஞ்சார சொல்லு, செஞ்சு காமிக்க சொல்லு சரவணா. ஏய் செஞ்சு.
எனக்கு
ஏய், அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நீளமா கட்டுங்கப்பா. அவன் பையன் உயரமா இருக்கிறான்.
பாட்டில் கொடுக்கணும்.
பேனா கையில கொடுத்துட்டு அங்க போய் இன்னொரு பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
சண்டை வேண்டாமே. பாட்டில் நீ எங்களை தூக்கிட்டு இருக்க?
வா மாமா, ஓரமா போய் அடி வருது. வேணாஜிக்கா, வா மாமா, இங்கதான் இருக்காரு.
இதுக்கு யாரு? இதுக்கு யாரு? அங்க போ, போறாங்க அந்த கடைசிக்கு. அட அங்க போறா. இதுக்கு யாருன்னு சொல்றா?
ஏய், அதுக்கு ஆள் இல்லைங்க, கட்டி விட்டாதா?
நான் இங்க வா தம்பி, நீ இந்த பாட்டில். இதுக்கு யாரு?
கொண்டா, நான் உனக்கு போட்டு காமிக்கிறேன்.
ஏய், பேனா கையில கொடுத்துக்கோ.
மோகனா.
யாரு யாருங்க பாப்பாளா?
இதுக்கு சசி. இதுக்கு யாரு? நான் அந்த பையன். இந்த வெள்ளை பாட்டிலுக்கு யாரு? தம்பி இங்க வா.
ஏய், லைன்ல வெளிய நில்லு.
சபரி.
ஏய், லைன்ல வெளிய நில்லு.
இந்தா, நான் உனக்கு போட்டு காமிக்கிறேன்.
கால் மேல வச்சு லைன்ல வெளிய நில்லு.
உங்கள் பிள்ளைக்கு இதை அனுப்பிச்சி வை.
ஏன் இருக்குது?
பேனா புடிச்சு கையில.
இருக்கு இருக்கு. எல்லாம் பின்னால போ தம்பி, போ. இந்த பாட்டுக்கு நேரா பாங்க. நல்ல இங்க பாரு, எல்லாம் நேரில் லோக
லோகெல்லாம் நேரம் வை.
லோக எல்லாம் கரை மேல வச்சிடலாமா இல்லைங்களா? ஒரே மாதிரி இருக்குங்களா?
ஏய், இங்க வாடா, இங்க வாடா தம்பி, பேனா புடிச்சிட்டு இங்க வா.
கீழே விழுந்துரு, கீழே விழுந்துரு, வேண்டாம்.
அப்படியா? எல்லாம் பின்னால வாங்க.
பின்னாடி.
ஏய், எல்லாரும் பின்னாடி போயிருங்க.
நான் கொஞ்சம் நவுந்துக்கங்க. எல்லாம் பின்னால வாங்க. தூர் போ. போன விசில் ஏற்ற.
எங்கிட்ட இருக்குது, எங்கிட்ட மாப்பிள்ளை எங்கிட்ட இருக்குது?
இங்க பாரு தம்பி, அங்க இருந்து ஓடியாண்டா. ஆனா ஒரே நிமிஷம் பின்னால பேசாதீங்க
நிறைய பேர் அங்கிருந்து ஓடியாராங்க.
ஏய், இங்க பாரு, இருந்து ஓடி பேனா விட்டு கை கட்டிட்டு தான்
தம்பி. இங்க முன்னால பாரு.
இதை வந்து உங்கள் பிள்ளைக்கு அனுப்பிச்சி வை.
வரணும். கை கட்டிக்கணும்.
எப்படி அனுப்புறது?
அங்கேயே
இங்க போகும்போது பேனா கையில கொடுத்துருங்க, அங்க போய் கை கட்டிக்கணும்.
அதே அனுப்பு.
சரியா? ரெடியா?
அனுப்புனா அவங்க லைவ்ல பாத்துக்கலாமா?
ஏ அவ்வளவுதான். கை கட்டு கை கட்டு கை கட்டு கை கட்டு கையை கட்டு.
ஏய் கையை கட்டு. ஏய் கையை கட்டணும்.
எங்கடா மாணிக்க தட்டி எடுத்துட்டு அடிக்கிறதுடா?
ஏய் கையை கட்டணும். டேய் கையை கட்டணும்.
ஏய் அவன் ப்ளூ சட்டா மோகனா
ஏய் கைய
ஏய் முன்னாடி கை கட்டு.
முன்னால கட்டு.
ஆ வா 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 வா.
யாரா ஏழு உர்றா உர்றா ஏன்டா கம்முனுடா கம்முன்னே இருக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ
எல்லாத்துக்கும் பரிசு உண்டு மோகனா. ஃபர்ஸ்ட் செகண்டே கிடையாது.
ஆ இதுதான்டா போட்டி.
சூப்பர் டேய். நீங்க பாக்குற சாயந்தரம் வரைக்கும் எவன் தான் போக்காம இருக்கிறீங்க பாக்குறேன். யாரு இது? ஆனா மாணிக்க உங்க அக்கா வேணா நீ தூரப்பா அந்த பக்கம் அவன் கோருப்பான் பாருப்போம். நீ தானே ஓட்டுறா வண்டிய கை கட்டா. என்னடா அவுத்தே விட்டேன்டா. அப்படியே ஓடக்கூடாது. ஏய் குறுக்க போவாதடா. அப்பா வெரி குட் அடே. உனக்கு ஆடுதல் பெருசு தப்பு இல்லை. அடுத்தது அடுத்தது வாங்க. அடுத்தது போங்க போங்க அப்படியே அந்த பக்கம் போய் கட்டிடு.
அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுங்க.
போன கூட போய் கட்டு போன அந்த பக்கம் அங்கேயே போய் கட்டு.
வாங்க.
தம்பி 8வதுக்கு மேலதான். தம்பி 8வதுக்கு மேலதான். அது ஆள் இல்லைன்னா அப்புறமேட்டு போய்க்கலாம். இல்லையா? சரி போடுங்க. அப்புறம் 7 பேர் தான்.
அப்புறம் இந்த டைம் அங்க இருந்து கட்டி விடுங்க. பாட்டில் வச்சிடலாம்.
வேண்டாம் விடு.
ஏய் இந்தாண்ட பாப்பாங்கல்ல.
அப்படியா? நீ வந்தீங்கன்னா எல்லாம் பார்த்துருவோம்.
உங்களை பேர் என்ன?
இப்போ வந்துச்சா சர்விகான்னு இப்போ வந்த கால் தான்
வாட்ஸ்அப்பு.
இருக்குது சர்விகான்னு சொல்லி. அதான்
அங்க கட்டுறக்கு போறோம். அட இங்க வாங்கடா கட்டுங்கடா.
ஃபோன் பண்ணிகிட்டே இருக்குது.
தம்பி ஒரே சைஸ்ல வரும்.
இதில் போய் பார்க்க சொல்லு. எல்லா விளையாட்டு போட்டு இதுலேயே வந்துடும்.
அனுப்பிச்சுட்டியா?
ம்.
சரி, ரைட், ஓகே.
எப்பா கையை முன்னாடி தான் கட்டணும், பின்னாடி கட்டக்கூடாது. தம்பி கையை முன்னாடி தான் கட்டணும், பின்னாடி கட்டக்கூடாது.
ஆ போயிடுச்சு.
இது ஃபைனல் கிடையாது சரவணா சசி. இன்னும் 4 ரவுண்ட் இருக்குது.
ரைட்டு, கையை மட்டும் முன்னாடி கட்டி சொல்லு.
சாப்பாடு கஞ்சி வடிக்கிற வரைக்கும் இதே போட்டி தான். வழி இல்லைங்க, பரிசு கொடுக்க முடியல. போயிட்டே இருக்கு. இல்ல இல்ல இன்னும் ஃபைனல் இல்ல. பெஸ்ட் ஆஃப் 4
ஃபைனல் இல்ல, இன்னொரு ரவுண்ட் இருக்குது.
இருக்குது இருக்குது. இப்ப வெற்றி தோல்வி இருக்குது, மறுபடியும் இருக்குது. இதுல சேவை வின் பண்றவங்க அடுத்த ரவுண்டு. ஆனா இருக்குது மாமா, கடைசி ரவுண்ட் நமக்கு தான்.
கடைசி ரவுண்டு மாமாவனுக்கு.
எங்கடா கையில எங்கடா ஒரு சாணி விட்டுட்டு இருக்கிறான்.
<laughs>
இல்ல ஒரே நிமிஷம். ஏய் இருடா, இன்னொரு ரவுண்ட் இருக்குது. டேய் நூல் அறுத்தாதீங்க.
மாப்பிள 7 பாட்டில்.
டேய் நூல் அறுத்து விடாதீங்க.
இன்னும் கொஞ்சம் விடு, இன்னும் கொஞ்சம் விடு
நூல் இல்ல.
தம்பி. ஓடுறப்ப பேனா கையில் பிடிச்சிக்கங்க, போய் விட்டுட்டு பாட்டில் விடணும்.
எங்கடா நூல் கீழே உடச்சிட்டு இருந்தேன்? எங்கடா கீழே இருக்குது? ஓகே. இன்னும் கொஞ்சம் மேல. ஏய் மேல ஏத்துடா, மேல ஏத்துடா.
பாருங்க, இது எப்படின்னா பேனாவை நூலில் கட்டி அந்த நூலை அவங்க இடுப்பில் கட்டிக்கிறாங்க.
அவன் அருணாக்கா தேடிட்டே இருக்கிறீங்க. அருணா கையில் தெரியுங்க.
இந்த பேனாவை அங்கே இருக்கிற பாட்டிலில் கொண்டு போய் கையில் தொடாமல் இந்த பேனாவை உள்ளே அந்த பாட்டிலில் விடணும்.
இல்ல கட்டியாச்சா தம்பி? அப்படியே குட்டு மேல போங்க. அப்படியே குட்டு. ஒரு பாட்டில் கட்டி விடுறது.
சரவணா இங்க ஒரு ஆள் ரெடியா இருக்குது.
இந்த வெள்ளை பாட்டில் கேறா. இங்க வா.
சரவணா இங்க ஒரு ஆள் ரெடியா இருக்குது.
எதுக்கு பச்சைக்கு? இந்த பச்சைக்கு இங்க வா. நீங்க வா. ஓகே. அப்படியே பின்னால போ. இந்த காரைக்கு போ. காரைக்கு தம்பி, காரைக்கு போ.
அப்புறம் பாட்டில் எப்படி கொண்டு வர்றது?
காரைக்கு போயிரு. காரணம் இல்லை தம்பி, எல்லாம் காரணம் இல்லை.
அங்க போய் பாட்டில் பேனை விட்டு இங்க பாட்டில தூக்கிட்டு வரணும்.
தம்பி, பாட்டில்ல பேனை விடும்போது கை முன்னாலதான் கட்டிருக்கணும், சரியா? பஞ்சாயத்து முடிஞ்சா? கை கட்டிக்கணும்.
ஏப்பா முன்னாடி கை கட்டுக்கிறது. ஏ பாட்டில் எடுத்து.
முன்னால கை, முன்னால கை, முன்னால கை கட்டுறா.
ஏ முன்னாடி கை கட்டு,
இந்த ஃபர்ஸ்ட் கை கட்டு. இந்த முன்னால மைதிலி பையனுக்கு கெடியார மாட்ட அந்த நூலாடிட்டு இருக்குது.
முன்னாடி கை கட்டுடா.
டிங் டிங். ஏன் என்னாச்சு? ஓ ஃபர்ஸ்ட் செகண்ட். இரு இரு, ஒடியா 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 ஒடியா. இன்னும் இந்த பக்கம் இருக்குது. இரு இரு, அப்படியே வெளியே இல்லை, வெளியே இல்லை, இன்னும் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவன் நோட் பண்ணிட்டான். ரஞ்சித் ஃபர்ஸ்டாரு. இவரு எதை சொன்னாலும் கேட்க மாட்டான். இரு, ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாக்குறேன்.
இருல வெயிட் பண்ணு.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
தம்பி கை கட்டுறானே, என்னமோ சாமி ஆடுற மாதிரி பண்றானே.
அப்பதான் கொஞ்சம் வாங்குறேன்.
பாடுறா டேய் சந்திரசேகரே. ஏன் கட்டுற?
Wait wait.
இல்ல என்ன பாக்கலாம் பயிர். டைம் இருக்குது, 4 மணி நேரம் டைம். குணா கட்டினியா? அவன் கோர்க்க முடியாது. பாட்டில் எடுத்துங்க, அது கோர்க்க முடியாது.
யார சொன்ன சதீஷ்? கோச்சுட்டான்டா சதீஷ்.
சூப்பர் அடே, அருமை அருமை அருமை.
அருமை.
அடுத்தது நூறு அக்காம அவுத்துருங்கடா. இருக்கிற சண்டைக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் போங்க. டேய் ரஞ்சித்தே, அந்த பையனுக்கு அவுத்துடுறான், அவன் பாட்டுல கையில பிடிச்சிட்டே நிக்கிறான்.
சதீஷ் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மூணு பேருக்கு மட்டும் விட்டுறலாம் சதீஷ். இல்ல ஃபர்ஸ்ட் ஓய் ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும்.
ஃபர்ஸ்ட் செகண்ட். நீ கம்மல் இருந்தீங்கன்னா போதும். ஃபைனல்ல இல்ல.
ஏன் இல்ல, இது 4ல இருந்து மறுபடியும் பெஸ்ட் ஆஃப் 2.
வாங்க வாங்க.
மறுபடியும்.
மாப்பிள.
வணக்கம் மாமா.
ம்.